தலையில் பொடுகு இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறது? ஆக்சுவலாக முதல்ல பொடுகு ஏன் வருதுன்னு பார்க்கலாம். பொடுகு வரக்கு என்ன தெரியுமா காரணம்? தலை இருக்கு இல்லைங்களா, மண்டை கபாலம், அது உடஞ்சி செதறதுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் பொடுகு. பொடுகுன்னு வெளியிருந்து எங்கேயோ வரல, தலையுடைய சூடு தாங்க முடியாமல் தலை அந்த மேல் பாகம் இருக்கு இல்லைங்களா, அது உடஞ்சி ஹீட்டுக்கு செதறி அது புண்ணு மாதிரி வரும். இப்படி சொரிஞ்சோம்னா வெள்ளை வெள்ளையாக வரும். முடியில சீவும் பொழுது வெள்ளை வெள்ளையாக சின்ன சின்ன புள்ளி புள்ளியாக வரும். அது ஒன்றும் கிருமியெல்லாம் கிடையாது, கபாலம் வெடித்து செதறதுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அதாவது டீச்சர், சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள், ஓவராக பேசுகிறவங்களுக்கெல்லாம் பொடுகு வரும். பேசுறதுங்கிறது தலை சூடு பண்ணுற ஒரு விஷயம். அதனால தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பேச்சாளர்கள்லாம் சால்வை போத்திட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் மேடையில் பாருங்கள், பேச்சாளர் வரும்பொழுது முதல்ல இந்த பொன்னாடையை, இந்த சாதாரண ஆடையை பொன்னாடையாக இவருக்கு வழங்குறோம்னு சொல்லி இப்பவும் போட்டே இருக்கிறாங்களா? நான் கேட்குறேன், எதுக்கு அந்த சால்வையை போத்த ஆரம்பித்தாங்க தெரியுங்களா? சால்வை போத்திட்டு ரொம்ப நேரம் பேசினா தலைக்கு சூடு போகாதுங்க. தலையில் பொடுகு யாருக்கு இருக்கோ அவங்க ஒருவேளை வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த பழைய படமெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய பணக்கார வீட்டு லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு சால்வை போத்துட்டு இருக்கிற மாதிரியே காட்டுவாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் சூடு தலைக்கு ஏறிட்டே இருக்கும். அப்போ அது குறைச்சிட்டே இருக்கணும். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா, நான் ஒரு ஐடியா வச்சுருக்கிறேன். இந்த சால்வை துணியில் ஒரு உள்ள பெட்டிக்கோட்டு மாதிரி, இந்த சட்டு மாதிரிலாம் தைக்காமல் இந்த ஷோல்டருக்கு மட்டும் ஒரு கை வச்சு செஞ்சு அதை நீங்கள் உள்ளே போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே சட்டு போட்டிங்கன்னா மண்டைக்கு சூடு போகாது. பனியன் போடுறதா இருந்தால், இந்த பொடுகு இருக்கிறவங்க பனியன் போடுறதா இருந்தால் கை வச்ச பனியன் போடணும். கை வைக்காத பனியன் போட்டிங்கன்னா சூடு தலைக்கு ஏறும். கை வச்ச பனியன் போட்டிங்கன்னா சூடு வந்து அந்த ஷோல்டரில் நின்றும். இது ஒரு டெக்னிக், இதுதான் முடிவுன்னு சொல்ல வரல, இது ஒரு டெக்னிக். அடுத்து தலைக்கு சூடு ஏறாமல் பார்த்துக்கணும். என்ன பண்ணணும்? தொடர்ந்து ரொம்ப நேரம் பேசுகிறதா இருந்தால் ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி பேசணும். அதாவது சில பேர் இருக்காங்க, வேலை செய்யும்போது எப்படி தெரியுமா செய்வாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம் நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பொடுகு வரும். உதாரணத்துக்கு வீட்டில் ஒரு பெண்கள் இருக்கீங்க இல்லையா, என்ன பண்ணுவீங்கன்னா காலைல எந்திரிச்சோன்னே சரி முதல்ல பாத்திரமெல்லாம் கழுவலாம், அடுத்தது சமையல்லாம் பண்ணலாம், அடுத்து துணி துவைக்கலாம், அடுத்து வீடெல்லாம் கழுவிட்டு ஒரு 11:30 மணிக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். முடியாது.
உங்களுக்கு எல்லா வியாதியும் வரும். ஏன்னு கேட்டாலாம் கேட்டுக்குங்க. அதாவது பாத்திரமெல்லாம் கழுவுறீங்க இல்லையா, ஒரு மணி நேரம் ஆகுது இல்லையா, ஒரு மணி நேரத்தில் பாடி சூடாயிரும், மண்டை சூடாயிரும். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வேலை முடிச்சோடனே ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் அப்படின்னு ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருந்தால் அந்த சூடு கீழே இறங்கிரும். மறுபடியும் சமையல் வேலை பண்ணுங்க ஒரு மணி நேரம், ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட். மறுபடியும் துணி துவைங்க, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட். அப்புறம் வீட்டை கழுவி பாருங்க. அப்ப என்ன ஆகும், ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஒர்க் பண்ணால் தலைக்கு சூடு ஏறாதுங்க. நாம் நினைக்கிறோம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். 1 மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா 3 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தால் அதுக்கான ரெக்கவர் ஆயிரும் உடம்பு. அப்போது 2 மணி நேரம் வேலை செஞ்சு எவ்வளோ நேரம் எடுக்கணும்? கணக்கு நம்மளை கணக்கு போடுறோம் இல்லையா? சரி, 3 3 6 அப்படி தானே வரும்? அப்படி வராது. 3 × 3 9 ஆயிரும். 3 மணி நேரம் தொடர்ந்து ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா 3 + 3 + 3 எவ்வளோ வரணும்? 9 நிமிஷம். அப்படி இல்லை, அது 40 நிமிஷம் தேவைப்படும். எவ்வளோ நேரம் கழிச்சு ரெஸ்ட் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோ நேரம் ரெஸ்ட் அதிகமாக தேவைப்படும். எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் எடுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக இருந்தால் போதும். உதாரணத்துக்கு நான் வந்து Chennai to Coimbatore, Coimbatore to Chennai night வந்து தனியாக காரில் எல்லாம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பேன். தனியாக ஓட்டிகிட்டு போவேன்னு வச்சுக்கோங்களேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தனியாக காரு போகிறது. ஏன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு யாருமே இல்லாமல் தனியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் தெரியுங்களா? எங்கிட்ட யாருமே மூட்டு வலி முழங்கால் வலின்னு பேச மாட்டாங்க. அதுவே சந்தோஷமான ஒரு நேரம் தான். என்கிட்ட யார் வந்தாலும் எல்லாருமே நோயை பற்றியே பேசிகிட்டு இருந்தா நான் எப்பவுமே எப்போ சந்தோஷத்தை பற்றி பேசுறது? அப்போ தனியாக இருந்துக்குவேன், எதுக்கு வம்புன்னு. இப்படி தனியாக காரில் போகும்போது சென்னையிலேருந்து வேலூர் வரைக்கும் வருவேன். 3 மணி நேரம் டிரைவ். நல்லா கேட்டுக்குங்க. நான் நினச்சேன்னா நிறுத்தாமல் கூட கோயம்புத்தூர் வரைக்கும் ஓட்டி வர முடியும். பட் 3 மணி நேரம் ஓட்டிட்டு வந்தேன் இல்லையா? அப்போ உடம்புக்கு ஒரு வேலை கொடுத்து சூடு பண்ணி விட்டோம் இல்லையா? நான் என்ன பண்ணுவேன், காரை என்னதான் தெம்பு இருந்தாலும் காரை ஓரமாக நிறுத்தி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருப்பேன். அப்படியே சீட்டை சாய்ச்சிட்டு அப்படியே சும்மா எதுவுமே பண்ண மாட்டேன். அப்போது செல்ஃபோன் நோண்டுறது, பாட்டு கேட்க, பாட்டு கூட கேட்க மாட்டேன். ஏன்னா ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருக்கிறதாங்க ஓய்வுன்னு சொல்லணும் இல்லையா? அப்போ எதுவுமே பண்ணக்கூடாது. ஒரு 1/4 மணி நேரம் சும்மா இருந்தேன்னா 3 மணி நேரம் ஓட்டிட்டு வந்த உடம்புக்கு தேவையான காற்று, பிராணன், சக்தி எல்லாம் சும்மா இருந்தால் போதும், உடம்பு ரெக்கவர் ஆயிரும். அப்புறம் கார் எடுத்தால் முதல்ல சென்னையில் எடுத்த மாதிரியே ஓட்டுவேன். சேலம் வருவேன், ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட். கோயம்புத்தூர் வருவேன், வந்து இறங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். இல்லைன்னா படுத்தோம்னா ஒரு 5 மணி நேரம் ரெஸ்ட் தேவைப்படும். எனக்கு தேவையில்லை, ஏன்னா அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிறது, புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணும் பொழுது 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பாங்க. மறுபடியும் பார்த்தா இன்னும் 3 மணி நேரத்துக்கு எனர்ஜி ஆயிரும். எதுக்கு சொல்ல வரேன்னா, சும்மா இருக்கிறவங்களுக்கு பொடுகு வரவே வராது.
எதையாவது பண்ணிகிட்டே இருக்கிறது, சும்மாவே இருக்கிறது இல்லை. கேட்டால் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும். சில பேர் நல்ல எண்ணத்தோட தான் வீட்டு வேலை செய்வீங்க, எல்லாம் பண்ணுவீங்க, புரிஞ்சுக்கங்க. இனிமேல் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேலை செஞ்சால் ஒரு 15 நிமிஷம் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருந்தீங்கன்னா பாடி ஹீட் ரெடியூஸ் ஆயிரும். ஒருவேளை ஹீட் அதிகமான கம்மியாகும், கம்மியான அதிகமாகி ரெக்கவர் ஆகி நமக்கு என்ன வேணுமோ அது ரெக்கவர் ஆயிரும்னு சொல்கிறேன். நான் பாருங்க, ஹீட்டு கம்மியாகும்னு சொல்ல வரல, அதிகமாகும்னு சொல்ல வரல. கடந்த 3 மணி நேரமாக நாம் உடம்புக்கு செய்த வேலையின் மூலமாக கெடுத்த இழந்த விஷயங்களை சரி செய்து கொள்ளும் சும்மா இருந்தா. அதனால் பொடுகு இருக்கிறவங்க ஒன்று பண்ணுங்க. பொடுகு இருக்கிறவங்க தொடர்ந்து வேலை செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. அடுத்தது இந்த ஷால்வை போத்திக்கும் போது இங்கே வந்து நம்ம ஏதாவது சூடு கொடுக்கும் பொழுது தலைக்கு சூடு போகாமல் இருக்கும். அதிகமாக பேசுகிறதா இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. இந்த மாதிரி வேலைகளை செய்யும் பொழுது நாம் அந்த பொடுகுலேருந்து வெளியே வரலாம். இன்னொன்று, பொடுகு வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது, நான் அதையும் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறமா கேள்வி கேளுங்க. அதாவது தண்ணி குளிக்கிறோம் இல்லையா, சுடு தண்ணியில் பச்சை தண்ணியில் குளிக்கிறோம் இல்லையா, அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. மாற்றி குளித்தா பொடுகு வரும். அது என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.